பாடல் 32. கிளைத்துப் புறப்பட்ட சூர்மார்புடன்கிரி யூடுருவத் தொலைத்துப் புறப்பட்ட வேற்கந்தனே, துறந்தோர் உளத்தை வளைத்துப் பிடித்துப் பதைக்கப் பதைக்க வதைக்குங் கண்ணார் கிளைத்துத் தவிக்கின்ற என்னை எந்நாள் வந்து ரக்ஷிப்பையே. பதவுரை: கிளைகள் கொண்டு புறப்பட்டு வந்த சூரபன்மனது மார்புடனே கிரௌஞ்ச மலையையும் தொலைத்து வெளிப்பட்ட வேலாயுதத்தை உடைய கந்தப் பெருமானே, துறவிகளுடைய மனத்தை வளைத்துப் பற்றி துடிதுடிக்குமாறு வதை செய்யா நின்ற கண்களை உடைய பெண்களுக்கு மெலிந்து தாகங்கொண்டு அலைகின்ற அடியேனை எக்காலத்தில் அடியேன் முன் வந்தருளி காத்தருள்வீரோ? விரிவுரை: சூரபன்மன் பல சுற்றத்தோடு வந்தான் என்றும் மாமரமாகக் கிளைத்துத் தோன்றினான் என்றும் பொருள்படும். கிரௌஞ்சமலை என்பது சூரன் மார்பையும் கிரௌஞ்ச மலையையும் வேல் தொலைத்தது என்பது ஆணவ மலத்தையும் வினைத் தொகுதியையும் ஞானம் கெடுத்தது என்றதன் குறிப்பு. சூரபன்மன் மிகுந்த வன்மையுடைய வச்சிர யாக்கை உடையவன். அது கழிபெரும் வன்மையுடைய ஆணவ மலமாம். கிரௌஞ்சமானது மலைபோல் குவிந்திருக்கிற வினைக் கூட்டமாம். வேல் அடிப்பகுதி நீண்டும் நடுப்பகுதி அகன்றும் நுனிப்பகுதி கூர்ந்தும் விளங்கும். ஞானம் ஆழ்ந்தும் அகன்றும் நுணுகியும் இருக்கும். அது வினையாகிய மலையை எளிதில் துகள்படுத்த வல்லது. வினையோட விடுங்கதிர்வேல் மறவேன் எனது தீவினை யெலாமடிய நீடுதனி வேல்விடு மடங்கல் வேலா என்று சுவாமிகளது திருவாக்குகளையும் உண்ணுக. சரவணத்தில் ஆறு திருவுருவங்களையும் உமையம்மையாரால் ஒன்றாக்கப்பட்டது என்று தமிழில் பொருள்படும். தமது பராக்கிரமத்தால் மூன்று உலகங்களையும் வற்றச் செய்கின்றவர் என்று வடமொழியில் பொருள்படும். அந்தமில்லதோர் மூவிரு வடிவும் ஒன்றாகிக் கந்தனென்று பேர்பெற்றனன் கௌரிதன் குமாரன். இது கந்த புராணம் வாக்கு. விழையும் மனிதரையும் முனிவரையும் அவருயிர் துணிய வெட்டிப் பிளந்துளம் பிட்டுப் பறந்திடுஞ் செங்கண் வேலும். இது திருப்புகழ் வாக்கு. இத்தகைய மாதர் மயக்கை மகமாயை களைந்திட வல்லபிரானாகிய வேற்படை வீரனது திருவருளாலேயே போக்க வேண்டுமென்று குறிப்பிடுபவராகி சுவாமிகள் அவ்வடிவேல் இறையைப் பிரார்த்திக்கின்றனர். கருத்துரை: சூரபன்மனையும் கிரௌஞ்ச மலையையும் தொலைத்த வேற்படை வீரரே, தேவரீருடைய வேற்படையால் மாதர்களுடைய கண்வேல் பட்டு மயங்கும் மயலை ஒழித்துக் காத்தருள்வீர்.